Vinayagapuram வந்திருக்கோம்.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா
ப்ரோ, நல்லா இருக்கு.
எலுமிச்சை பழத்தை அப்படியே அதுல புழிஞ்சி
வாய் நல்லா சாப்பிட்டு போலாம் ப்ரோ.
ஸ்லிப் ஆகுது, அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
வணக்கம் மக்களே, நான் உங்க Kaleesh Vlogs. இப்போ நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகபுரம் வந்திருக்கோம். விநாயகபுரத்துல மீட் கிராஃப்ட். இந்த மீட் கிராஃப்ட்ல பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்கும், பீஃப் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பீஃப் தான் இருக்கு. வாங்க அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்டு நம்ம டேஸ்ட் பார்ப்போம். உங்க கடையில மெயின் டிஷ் எது ஸ்ட்ரைட்டா ஓடும் சொல்லி சொல்லுங்க.
தாவரி டைட்டா ஓடும் ப்ரோ. ஷீக்கு, வேலு, பால் இருக்குது. அது போக பர்கர் போட்டுருக்கோம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா.
புதுசா போட்டிருக்கீங்களா?
ஆமா.
எவ்வளவு நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
இது ஒரு ஃபைவ் மந்த்ஸா இருக்கு ப்ரோ இந்த கடை.
அங்க சிக்கன் இருந்துச்சு, அது இன்னைக்கு இல்லைங்களா?
இன்னைக்கு லீவ் ப்ரோ. சிக்கன் நாளைல இருந்து கன்ஃபார்மா இருக்கும்.
நாளை இருந்து இருக்குங்களா?
ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க இந்த கடை? என்ன நல்லா இருக்கு உங்களுக்கு?
ப்ரோ எல்லாம் சாப்பிட்டுருக்கோம் ப்ரோ. வந்தா எப்படி சொல்றது, வாய் நல்லா சாப்பிட்டு போலாம் ப்ரோ. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வத்து ப்ரோ. நான் எங்கேயும் சாப்பிட்டது இல்லை ப்ரோ. இந்த பெரம்பூர் சரௌண்டிங்ல விநாயகபுரம் தான் ப்ரோ. காட்சன் ஸ்கூல் இதுல வாங்க ப்ரோ. பாய் தான் நான் பார்க்க பாய் வந்து எப்படி சொல்றது, ஆட் டியூட்டியே தப்பு டப்பு கொடுப்பாரு. கறி கறி கறிங்க வச்சு நம்ம பிசினஸ்ல எங்கேயும் இல்ல கதை.
இது புதுசா பர்கர் எல்லாம் லான்ச் பண்ணிருக்காங்க கேள்விப்பட்டேன், அது எப்படி இது?
ப்ரோ உண்மையா சொல்றேன் ப்ரோ, மனசார அசியா இருக்கும் ப்ரோ. இந்த கடையில எங்கேயும் நான் இந்த வரையும் சாப்பிட்டது இல்லை ப்ரோ. அந்த ரேட்டுக்கு வரத்துக்கு நல்லா இருக்கும் ப்ரோ.
எலுமிச்சை பழத்தை அப்படியே அதுல புழிஞ்சி எந்த ஒரு பைட் ஆள் வச்சா பக்கவா இருக்கும். ஏய், பக்கவா இருக்குது. எவ்வளவு நேரம் நீங்க அதை மேக்னேட் பண்றீங்க?
ஊற வைக்கிற சீன் இல்லை ப்ரோ. எத்தனை வரும் மசாலா கலவை அப்பவே இந்த மாதிரி இருக்குதுன்னா நீ யோசிக்கணும். மசாலா வந்துட்டு ஓஜி மசாலா எல்லாரும் வரேன். ரொம்ப நேரம் கழிச்சு இறங்குற மாதிரி காஜி மசாலா போறாங்க. என் கடை ஓஜி மசாலா.
இந்த மசாலா வந்து மேக்னேட் பண்ணாமலே வந்து உள்ள இறங்கி இருக்கு டேஸ்ட். இப்போ மேக்னேட் பண்ண இந்த அளவுக்கு இறங்கும் பாருங்க. ஸோ ஃப்ரெஷ் மீட் டெய்லி வந்து இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இவங்க கிட்ட இந்த வந்து வீல் வந்து நல்லா இருக்கு. ஸோ மஸ்ட் ட்ரைன்னு சொல்றேன் நான். நெக்ஸ்ட் உங்ககிட்ட ட்ரை பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா ருமாலி ரொட்டி வித் தவாகரி. ஸோ அந்த தவாகரி வந்து ஹாட் அண்ட் ஸ்பைசி அந்த குழம்புல ஊறி பக்காவா இருக்கு. ஸோ ருமாலி ரொட்டி வந்து செம்ம சாஃப்டா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரைன்னு நான் சொல்லுவேன். சாப்பிட்டுக்கலாம் போல இருக்குது, கண்டிப்பா சாப்பிட்டுக்கலாம்.
சரி, நல்லா இருக்கு ப்ரோ. உடம்பு கொஞ்சம் நல்லா ஜிம் ஒர்க் அவுட் பண்றவனா நல்லா சாப்பிடலாம்.
நீங்க என்ன சொல்லுங்க?
ஒர்த்து ப்ரோ, ஒர்த்து ப்ரோ. நல்லா வந்து பாருங்க, எல்லாமே இருக்குது. இது விதமா நல்லா என்ஜாய் பண்ணுங்க சாப்பிட்டு.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களோட வீலு. ஸோ வந்து செம்ம சாஃப்டாக குக் ஆயிருக்கு அண்ட் வந்து செம்ம ஸ்மோக்கியா இருக்கு. ஸோ அவங்க கொடுக்குற அந்த மைனஸ்ல டிப் பண்ணி ஒன்று விட்டிங்கன்னா பக்கவா இருக்கு. ஸோ கொடுக்குற காரத்துக்கு ஒருத்து டங் ஸ்லிப் ஆகுது, அவ்வளோ டேஸ்டா இருக்கு பக்காங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா சூப்பரா குக்கா இருக்காது. வாவ், பக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஷீக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ உதிரி உதிரியா செம்ம ஜூஸியா இருக்கு.
Vlogs மட்டும்தான்.
<laughs>
எது?
ஸோ கைஸ், உங்ககிட்ட பீஃப் பர்கர்ல வந்து சிங்கிள் பேட்டி வந்து டபுள் நைனும், டபுள் பேட்டி பீஃப் பர்கர் வந்து ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ உங்களோட கடை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரப்பேட் மெயின் ரோட்ல விநாயகபுரம்ல இருக்கு. ஸோ நீங்க வந்து நைன் பை கடை எங்க இருக்குன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்றாங்க. ஸோ மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ரெகுலரான ஃபுட் கண்டென்ட் பார்க்கறதுக்கு நம்ம காலேஜ் விளாக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.